ஆசிரியர் டாக்டர் சந்திரபிரபா, எம்பிபிஎஸ் எம்டி. நான் எப்படி நாம் தமிழருக்குள் நுழைந்தேன் என்பது எனக்கே ஒரு பெரிய ஆச்சரியம்தான். அண்ணனை நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை, அவர்களுடைய தமிழ் தேசிய உணர்வு, அண்ணனின் காந்த பேச்சு, அவர் தமிழரை முதன்மைப்படுத்தும் விதம், தமிழரின் பிரச்சனைகளை அவர் முதன்மைப்படுத்தும் விதம், இதுதான் நான் இந்த கட்சிக்குள் வருவதற்கு மிகப்பெரிய காரணம். தமிழர்களுக்காக ஒரு தமிழச்சியாக சேவை பண்ண வேண்டும் அப்படின்ற எண்ணம் என்னுள் உதித்த பொழுது இதுதான் எனக்கு ஒரு சரியான பிளாட்ஃபார்ம் அப்படின்னு தோணுச்சு. மேலும் என்னை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கு அப்பா ஒரு வழக்கறிஞர், criminal lawyer, ex D M K M L A of T Nagar constituency, அம்மா ஹிஸ்டரி டீச்சர், அண்ணன் லாயர் இன் டிஎம்கே.
போன தேர்தலில் அவர்தான் டிஎம்கே ராமநாதபுர பொறுப்பாளராக இருந்தவர். ஆனால் நான் நாம் தமிழர் கட்சியின் வசம் ஈர்க்கப்பட்டேன். அதன் கொள்கைகளுக்காகவும் அந்த கட்டுக்கோப்பான ஒரு ஆர்கனைசேஷன், அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே எனக்கு ஒரு டாக்டராக ரொம்ப அது இம்ப்ரெசிவாக இருந்தது. மிக கட்டுக்கோப்பானது. இன்னொன்று, அண்ணனுடைய அந்த தனித்து நிற்கக்கூடிய தனித்துவம், அந்த துணிவு என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. Can we go to the questions? கேள்விகள் ஆரம்பிக்கலாமா?
திராவிட பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்கீங்க. இருந்த போதிலும் தமிழினத்தை தொடர்ந்து பேசி வரும் இந்த இயக்கத்தின் மீது பற்றுதல், ஏன்னா ஒரே உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே திமுக சேர்ந்த பொறுப்பாளர்களும் முக்கிய பொறுப்பில் இருந்திருக்காங்க. உங்களுக்கு இந்த எண்ணம் ஏற்படுவதற்கு எந்த இது உந்து சக்தியாக இருந்தது?
உந்து சக்தி என்பது அண்ணனுடைய தனித்துவம்ங்க. தனித்து துணி போட்டியிடக்கூடிய அந்த துணிவு என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. இன்னொன்று, தமிழனை முதன்மைப்படுத்தி தமிழர்களின் பிரச்சனைகளுக்காகவும் அவர்களை அவர்களின் உரிமைகளை அவர் மீட்டெடுக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையும் என்னை வந்து ரொம்ப கவர்ந்து இழுத்துச்சு.
நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய இந்த ராமநாதபுரம் தொகுதியில் மீனவர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி.
ஆமா,
மேற்கொண்டு விவசாயங்கள் வந்து பெரும் அளவுக்கு வந்து இங்கே கிடையாது. வறட்சி உள்ள பகுதிகளில் இந்த பகுதி அமைந்திருக்கு. இதையெல்லாம் வைத்து எந்த விஷயங்களை முன்னெடுத்து கவனத்தை எடுத்து செல்வீங்க?
பல விதங்களில் இந்த தொகுதியினுடைய வளங்கள் களவாடப்பட்டு வருகிறது. அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது வறட்சி நிறைந்த பூமின்னு சொல்றது ஒரு மாயை. அது ஆங்கிலத்துல ரொம்ப அழகாக ஒரு இல்யூஷன் சொல்வாங்க. அந்த மாயையை மக்களையும் நம்ப வைத்திருக்கிறார்கள். இங்க மழை கிடையாது, உனக்கு விவசாயம் கிடையாது. நான் வந்து இதுவரையில நிறைய நான் பிரயாணம் பண்ணியிருக்கேன் தொகுதிக்குள்ள. அப்படி ஒரு வறட்சியான நிலைமை இருப்பதாக எனக்கு எனக்கு தெரியல. மக்களை அதை நம்ப வச்சிருக்காங்க. இன்னொன்னு, இந்த மண்ணின் வளங்களுக்காக நிறைய முதலீட்டுகள், அதாவது கார்பரேட் ஜாயண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, பண முதலைகளுடைய முதலீட்டை இங்க கொண்டு வந்து மண்ணின் வளத்தை அவங்க உறிஞ்சி எடுக்கிறாங்க. மண்ணின் வளத்தை உறிஞ்சி எடுப்பதனால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்று மக்களுக்கு அறிவூட்டப்பட்டதா? இது ஒரு பெரிய கேள்வி. அறிவூட்டப்படவில்லை, அறிவூட்டப்படவில்லை. இப்ப நீங்க விவசாயம்னு நீங்க பார்த்தாலோ எப்படின்னா, இவங்க ஆழ்கிணறு தோண்டி அதுல இருந்து நீர் எடுத்து சோலார் பிளான்ட் போடுறாங்க, எல்லாம் போடுறாங்க. நீர் வளம் குறையுதா இல்லையா? அல்லது இருக்கிற நீர் நிலைகள் பராமரிக்கப்படுகிறதா இல்லையா? மறுபடியும் ஒரு கேள்வி. இது வந்து கம்ப்ளீட்டா மறைக்கப்பட்டிருக்கு மக்களிடம். அதனால விவசாயம் தோற்று போயிற்று. இன்னொன்னு, நீர் வளம் உறிஞ்சப்படுகிற பொழுது உங்களுக்கு கடல் நீர் உள்ள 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 வர சான்ஸ் இருக்கு. இது ஆங்கிலத்துல சீ வாட்டர் இன்கிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சீ வாட்டர் இன்கிரஸ். அதனால நீர்நிலைகள் முற்றுமாக உப்பு தண்ணீர் கலந்து இருப்பதனால் நமக்கு விவசாயம் பண்ண முடியலை. இன்னொன்னு, நிறைய நமக்கு கனிம வளம் நிறைந்த மண் சுரண்டப்படுகிறது, எடுத்து இன்னொரு இடத்துக்கு கொடுக்கறாங்க. எனக்கு நீங்க எல்லாரும் ஒரு பதில் சொல்லுங்க, மற்ற மாநிலங்களிலிருந்து ஏதாவது ஒரு வளம் நம்ம தொகுதிக்கு வந்திருக்கா? பதில் இல்லை. அப்படி இருக்கிற பொழுது ஏன் நம் வளங்கள் மற்றவர்களுக்காக சுரண்டப்பட வேண்டும்? அதுதான் என்னுடைய கேள்வி, அதுதான் என்னுடைய கேள்வி. இன்னொரு ஒரு முக்கியமான எங்களுடைய கோட்பாடுகள், எங்களுடைய ப்ரோக்ராம்ஸ்ல ஒண்ணு வந்து இருபது கிலோமீட்டருக்கு மருத்துவ நிலையம். இந்த காலத்துல இவ்வளவு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் இருக்கிறப்ப, இவ்வளவு மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் இருக்கிற பொழுது ஒரு மருத்துவ ஃபெசிலிட்டி இல்லைங்கிற இல்லைன்னு ஒரு உயிரை நாம் இழக்க நேரிடுகிறோம் என்பது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு, ஒவ்வொன்றாக ஆராய்ந்து தீர்வு காணப்படும்.
இப்போ நீங்கள் போட்டியிடுற இந்த ராமநாதபுரம் தொகுதியில் தொடர்ந்து வந்து பத்திரிகை செய்திகள், ஊடகங்களில் வந்த செய்திகளை கவனிச்சிங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மண்டபம், அதுக்கப்புறம் எஸ்பி பட்டினம், தொண்டி அருகே தொடர்ந்து போதைப் பொருட்கள் டன் கணக்கில். இப்போ சம ஒரு மூன்று தினங்களுக்கு முன்னர் கூட நூற்றி பத்து கோடி அளவுக்கு போதை பொருட்கள் வந்து பிடிச்சிருக்காங்க. அதற்கு முன்னதாக மண்டபத்தில் வச்சு இங்கிருந்து படகு மூலம் இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த கஞ்சா போதைப் பொருட்களையும் பதிவு பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இந்த பகுதியில் இது போன்று ஒரு சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதில் உங்களுடைய கவனம் எவ்வாறு செல்லும்?
அதாவது போதைப் பொருள் இதுங்கிறது வந்து ஒரு பெரிய த்ரெட்டுங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, என்டையர் சொசைட்டிக்கும் அது வந்து ஒரு பெரிய ஒரு பயமுறுத்தல், அது வந்து ஒரு பெரிய த்ரெட். இப்போ நம்ம இந்த இதை பார்க்குற பொழுது எங்கே லாக்குனே இருக்கு, எங்கே நமக்கு இது ஊடுருவுகிறது, செக்கிங் என்னாச்சு, எப்படி நம்ம அதை ஸ்டாப் பண்ண போறோம், எங்கே ப்ராப்ளம்ஸ் இருக்கு, போதைப் பொருள் வந்து இளைஞர்களை வந்தடைவதே எப்படின்றது எனக்கு ஒரு பெரிய கேள்வி. இவ்வளவு நமக்கு விஜிலன்ஸ் இருக்கிற பொழுது என்ன லாஸ் வருது, எங்கே லாக்குனே இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். அண்ட் என்ன கேட்ட இரும்பு கரம் கொண்டுதான் இதை நாம் அடக்க வேண்டும். என்னைக்கு போதைப் பொருள் சமுதாயத்தில் ஊடுருவுகிறதோ இளைஞர்கள் அவ்வளவுதான். நம்ம எதுவுமே எதிர்பார்க்க, நம்ம எதிர்காலம் இளைஞர்கள் தானே, இளைஞர்கள் தான் இனிமேல நம்ம ஃபியூச்சர். அப்படி இருக்கிற பொழுது பிள்ளைகளுடைய வளர்ச்சி, அதாவது மனோரீதியாக மட்டும் நான் சொல்லலை, எல்லா விதத்திலையும் நீங்க வந்து போதைப் பொருளுக்கு அடிமையான ஒரு இளைஞனை முன்னேற்றி நாம் கொண்டு வருவதுங்கிறது ஒரு சாதாரண குழந்தைக்கு நாம கொடுக்கிற அட்டென்ஷன் மாதிரி ஒரு ஆயிரம் மடங்கு. அப்ப அதை நான் ஆயிரம் மடங்குன்னு சொன்னாதான் உங்களுக்கு அதனோட முக்கியத்துவம் புரியும். ஆயிரம் மடங்கு நாம் அதை ஃபைட் பண்ண வேண்டியிருக்கு. கவர்மெண்ட் லெவல்ல ஃபைட் பண்ணணும், சொசைட்டல் லெவல்ல ஃபைட் பண்ணணும், பேரண்ட்ஸை நாம எஜுகேட் பண்ணணும்.
ஆங்கிலத்தில் I should say multi pronged approach, பலவிதமான தலையீட்டுகளை நாம் இதில் உருவாக்க வேண்டியிருக்கும்.
இந்த போதைப் பொருள் நிகழ்வினை கண்டித்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கவர்னர்கிட்ட வந்து மனு கொடுத்திருக்காங்க. அது சம்பந்தமாகவும் நேற்றைய தினம் தமிழகம் முழுவதும் அவங்க கட்சி சார்பாக பல இடங்கள்ல கண்டன ஆர்ப்பாட்டங்களும் மனித சங்கிலி போராட்டங்களும் நடத்தியிருக்காங்க. தங்களுடைய இயக்கத்தின் சார்பாக என்ன மாதிரியான போராட்டங்கள் இதுவரை எடுத்திருக்கீங்க?
தலைமை முடிவு செய்யும் எப்படி இப்போ இதை நாம் ஆர்கனைஸ் பண்றதுன்னு. ஸ்மால் லெவல்ல நான் இப்போ தொகுதி லெவல்ல இருந்து நான் பேசுவதை விட எங்கள் தலைமையகம் என்ன முடிவு எடுக்கிறதோ அதற்கு முழு ஒத்துழைப்பு நாங்கள் அளிப்போம்.
இந்த விஷயத்தில் தமிழக அரசின் நிலைப்பாடு குறித்து உங்களுடைய கருத்து?
நிலைப்பாடு என்பது இதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிலைப்பாட்டின் முக்கிய முக்கிய இது என்னன்னா, எங்கெங்கே இது எப்படி ஊடுருவுகிறது, அதை எப்படி நாம் தடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு முக்கியமாக யோசிக்க வேண்டும்.
இப்போ ராமநாதபுரம் தொகுதிக்கு உங்களோட பிரதான வாக்குறுதியா என்ன கொடுப்பீங்க?
ராமநாதபுரத்துக்கு பிரதான வாக்குறுதி ஃபர்ஸ்ட் என்னுடைய இதுனா நேச்சுரல் ரிசோர்சஸ், கனிம வளங்கள், நம்மளுடைய கடல் வளம், நம்மளுடைய நீர் வளம் வளம் நம்முடைய நில வளங்கள் திருப்பி நாம் மீட்டெடுக்க வேண்டும். அது ஒண்ணு. அதற்கு வந்து தடையாக இருக்கிற எந்த ஆர்கனைசேஷனையும் நம்ம ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கும். அடுத்தது மீனவர் பிரச்சனை. ஏன் எல்லைகள் வரையறுக்கப்படவில்லை? அங்கிட்டிருந்து வந்து பிள்ளைகளை அரெஸ்ட் பண்றாங்க, ஜெயில போடுறாங்க. அப்படி இருக்கிற பொழுது நம்ம ப பகுதியில என்ன மாதிரி நாம அதை தடுக்கிறோம், பிள்ளைகள் எல்லை மீறி போவதை எவ்வாறு நாம் தடுக்கிறோம் என்பதை நாம் க கவனத்தோடு நாம் பார்க்க வேண்டும். அது ஒண்ணு. இன்னொன்னு ஒண்ணு, ஆஸ் you கல்வி கல்வி பிள்ளைகள் ரொம்ப தூரம் போய் கல்வி பயில வேண்டிய இது இருக்கக்கூடாது. இன்னொன்னு ஒண்ணு, என்னை பொறுத்தவரையில் கல்வி இலவசமாக இருக்க வேண்டும். எல்லோரும் பயிலக்கூடிய அளவு இலவசமாக இருக்க வேண்டும். என்னுடைய க்ளோஸ் டு my என்னுடைய இதுக்கு நெருக்கமானது என்னுடைய ப்ரொஃபஷன். டாக்டராக இருக்கிறதுனால எவ்ரி டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ், இருபது கிலோமீட்டர், ஒவ்வொரு இருபது கிலோமீட்டருக்கு ஒரு சுகாதார நிலையம் அமைய வேண்டும். இருபது கிலோமீட்டர் தாண்டி ஒரு பெண் போய் டெலிவரி பார்க்கணும், ஒரு அவசர கேஸை கொண்டு போனால் கோல்டன் அவர் போயிடும் எங்களுக்கு. ஸோ அதை நாங்கள் சீரியஸாக நான் பார்க்குறேன். இன்னும் மற்ற நிறைய பிரச்சனைகள் இருக்குது. We will have எல்லாத்தையும் பார்ப்போம்.